பாகற்காய். இந்த பாகற்காய் வரும்போது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நான் இங்கே ரொம்ப ஹைலைட் பண்ணியே ஆகணும். என்னன்னா, பாகற்காய் சாப்பிடும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பாகற்காய் சாப்பிட்டேன் என்னோட சர்க்கரை குறைஞ்சுது. இன்னும் சிலர் சொல்லுவாங்க, சார் நான் 3 மாசமா தினசரி காலையில பாகற்காய் சாறு தான் குடிக்கிறேன், இருந்தாலும் எனக்கு சர்க்கரை குறையல. ஏன் இப்படி அப்படிங்கிற ஒரு குழப்பம் வருது இல்லையா? ஏன்னா இன்சுலின் சுரக்காத இடங்கள்ல பாகற்காய் வேலை செய்யாது. இன்சுலின் சுரக்கிறது, ஆனால் உடல் அதை உறிஞ்சி கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய நிலையில பாகற்காய் அந்த இடத்துல சிறந்த மருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதுதான் ஒரு வித்தியாசம். கணையமே வேலை செய்யல, அப்ப நான் பாகற்காயை சாப்பிட்டேன்னா கணையத்தை அது வேலை செய்ய வைக்குமா, கணையத்தை அமிலத்தை சுரக்க வைக்குமானா பாகற்காய்க்கு அந்த சக்தி கிடையாது. ஆனால் பாகற்காய் கணையம் வேலை செய்கிறது, அமிலங்கள் சுரக்கிறது, உடல் அந்த அமிலங்களை எடுத்துக்கொள்ள முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு வரும்போது அந்த இடத்துல உடல் காரணிகளை மாற்றி உடல் சுரக்கக்கூடிய இன்சுலின் அமிலங்களை எடுத்துக்கொள்வதற்கு பாகற்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு. ஸோ இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கசப்பா சாப்பிட்றேன் என் சுகர் குறையல, கணையமே வேலை செய்யலை அப்படின்னு அர்த்தம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 9994211666.